பேச்சுக்களும் கேள்விகளும் நம்ம அதை போட்டு தொலைக்கும். எல்லாவற்றுக்கும் முதல் காரணம் நம்ம உடம்பு இருக்கக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவை பொறுத்து தான். உங்கள் உடம்புல பாசிட்டிவ் எனர்ஜி எப்படி இருக்கோ அந்த பவரில் தான் பணம் வரும். நெகட்டிவ் எனர்ஜி எவ்வளோ இருக்கோ அவ்வளோ கஷ்டங்களும் வறுமைகளும் வரும். இந்த பாசிட்டிவ் எனர்ஜியை எப்படி கொண்டு வரலாம், நெகட்டிவ் எனர்ஜியை எப்படி அப்புறப்படுத்தலாம்? நம் முன்னோர்கள் எல்லாம் முட்டாள்கள் அல்ல. கோவில்களுக்கு போனாங்கன்னா, கோவில்களை கட்டினாங்கன்னா, அந்த இடத்துல சாமி கும்பிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கணும். ஒரு இஸ்லாமிய நண்பர் என்னோட பேசும்போது சொன்னார், நான் கோயிலுக்கு போவேன் ஐயா, போயிட்டு வந்தால் எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியும், அந்த கோவிலுக்குள்ளே போயிட்டு வந்தால் திருநீர் வாசம் அந்த இது வரும், ஆனால் அவங்க எதுவும் கண்டுக்க மாட்டாங்க, ஆனால் நான் தெரியாமல் போய் சாமி கும்பிட்டு வருவேன்னு சொல்லுவார். இது ஒவ்வொருத்தருடைய மனப்பக்குவம். அது இந்துவாக பிறந்து அல்லாவை வணங்குவதும், முஸ்லீமாக பிறந்து சிவனை வணங்குவதும் மனசு ஏற்றுக்கிறது. அதனால் நம்ம எல்லா தெய்வத்தையும் எல்லாரும் கும்பிடுறதுல தப்பு இல்லை. இந்த பாசிட்டிவ் எனர்ஜி எங்கே வருது? ஆலயங்களுக்குள்ள போயிட்டு வரும்போது வருது. இறை வழிபாடுகளை, இறைவனுடைய மந்திரங்களை சொல்லும் போது வருது. அந்த நெகட்டிவ் எனர்ஜி உடம்பை விட்டு வெளியே போயிடுது. பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே இல்லாத போது உடம்புல அதிகமான பாதிப்புகள் இருக்கு. நீங்களே பார்க்கலாம், நிறைய பாதிப்புகள் இருக்கும். அதிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை நாம் செய்வதற்கு நாம் ரொம்ப சிரமப்பட வேண்டியது இருக்கும். பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு ராசியும் ஒரு ஒரு லக்கணமும் ஒரு ஒரு நட்சத்திரமும் படக்கூடிய வேதனை. சார் நானும் அவனும் ஒரே நட்சத்திரம் தான் சார், அவன் நல்லா இருக்கானே சார், நானும் அவனும் ஒரே லக்கணம் தான். இது ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, அது கேபி மெத்தடில் சொல்லுவாங்க. கிருஷ்ணமூர்த்தி தான் அதை கண்டுபிடிச்சார் அப்படின்னு. இந்த கேபி மெத்தடில் சொல்லும்போது சொல்லுவாங்க, ஒரே நேரத்தில் ஒரு குழந்தைகள் பிறக்குது, ஒரே ராசி ஒரே நட்சத்திரம், ஒரு சில நிமிடங்கள் தான், ஒரே லக்கணம். ஒருத்தர் மிகப்பெரிய பைனான்சியர், பெரிய தொழிலதிபராக இருக்கார், ஒருத்தர் டூ வீலர் மெக்கானிக்காக இருக்கார், மெக்கானிக் ஷாப் வச்சிருக்கார், டெய்லி கஷ்டப்பட்டு அழுக்குற கிடந்து உருள்றார். அப்போ எப்படி அது ஒரே ராசி லக்கணத்தில் பிறந்திருக்காங்க, ஒருத்தர் இவ்வளவு கஷ்டப்படுறாரு, ஒருத்தர் இவ்வளவு பெரிய பணக்காரராக இருக்காருன்னு தான் அதை அவர் பிரித்து பார்த்தார். அதுல உப நட்சத்திர அதிபதியினுடைய சாரத்தை பொறுத்து அந்த தொழில் மாறி இருந்தது.
ஒருவருக்கு உப நட்சத்திர அதிபதி, நட்சத்திர அதிபதி வேற, உப நட்சத்திர அதிபதி வேற. அந்த உப நட்சத்திர அதிபதி சனியோட சாரத்துல இருந்தார். அவர் மெக்கானிக் வேலை பார்த்தார். இன்னொருத்தருக்கு உப நட்சத்திர அதிபதி சுக்கிரனுடைய சாரத்துல இருந்தார். அவர் ஒரு பெரிய பைனான்ஸ் கம்பெனி பெருசா வச்சு பெரிய டாப் லெவலில் இருந்தார். இதையும் கூட பிரிச்சு பார்த்து சொன்னாங்க நம்ம முன்னோர்கள். அப்ப இவ்வளவு விஷயங்கள் கூட இதுக்குள்ள இருக்கா? இருக்கு. அதை கண்டுபிடிப்பதுல, அதில் கண்டு எடுப்பதுல தான் ஜோதிடர்கள்ட்ட நம்மகிட்ட ஒரு சில விஷயங்கள் இருக்கு. நிறைய நேரங்கள்ல நம்ம கடந்து போற போது, ஜாதகங்களை ஆய்வுக்கு எடுக்கிற போது, ஜாதகத்தை ஆய்வுல எடுத்து நம்ம பார்க்கிற போது சில சிம்டம்ஸ் நமக்கு தோணிக்கிட்டே இருக்கும். இந்த ஜாதகத்தை எடுத்த போது இதற்கு குலதெய்வம் இருக்கா இல்லையா, முன்னோர்களுடைய பாவதோஷங்கள் இருக்கா இல்லையா, எவ்வளவு பெரிய யோகங்கள் இருந்தாலும் அந்த தசாபுத்திகள் இல்லாத போது அனுபவிக்க முடியல, எவ்வளவு பெரிய பலமான விஷயங்கள் இருந்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல, லக்னாதிபதி பலம் இழந்து போயிருக்காரு. அப்போ நாம் எந்த ராசி லக்கணத்துல பிறந்தாலும் நாம என்ன செய்யறது என்ன செய்யறது என்ன செய்யறதுன்னு புலம்பிக்கிட்டே ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அடுத்த கட்டத்துக்கு போக முடியுமா? அப்படின்னா நாம நம்மை மெருகூட்டுவதற்கான வாய்ப்பு எங்க இருக்கிறது? நமக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இதிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு எங்க இருக்கிறது? நம் ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்குங்கிறத பார்த்து நம்ம அந்த வழிபாடுகளை அந்த முறைகளை சரியாக செய்கிற போது வாழ்க்கையில ஜெயிச்சிடறோம். திருமணமே.